இது உங்கள் தமிழ் நேசன் TV YouTube channel.
பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மலேசிய இந்தியர்களின் மேம்பாட்டில் மிகுந்த கடப்பாடுடைய தலைவர். பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் மலேசிய இந்தியர்களின் மேம்பாட்டில், குறிப்பாக கல்வி, சமூக வளர்ச்சி மற்றும் பொருளாதார மேம்பாட்டில் கவனம் வைத்து பல செயல் திட்டங்களை முன்னெடுத்து வரும் சிறந்த தலைவராக திகழ்கிறார். அவரது இந்த சீரிய எண்ணம் இதுவரை அவர் செயல்படுத்தி வந்துள்ள திட்டங்கள் மற்றும் தொடர்ந்து திட்டமிட்டு செயல்படும் பாங்கு ஆகியவற்றின் வாயிலாக நன்கு வெளிப்படுகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்னர் பிரதமர் தமது அலுவலகத்தில் மேலவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆகியோருடன் கூடி இந்திய சமூகத்தினர் எதிர்நோக்கும் சிக்கல்கள் குறித்து ஆராயும் மிக முக்கிய கூட்டத்தை ஏற்பாடு செய்திருந்தார். அக்கூட்டத்தில் பிரதமர் சிலாங்கூர், ஜொகூர், நெகிரி செம்பிலான், கெடா மற்றும் பினாங்கு மாநிலங்களுக்கு என 6 மின்சுடலைகளை நிர்மாணிக்க 2 கோடி நிதியை அறிவித்தார். இன்னும் 2 மின்சுடலைகளுக்கான நிர்மாணிப்பு குறித்து சில தகவல்கள் ஆராயப்பட்ட பின்னர் அறிவிக்கப்படும். இது இந்திய மக்களின் சமூக தேவைகளை நிறைவு செய்யும் மற்றும் அவர்களுக்கு சிறந்த சேவையை வழங்கும் பிரதமரின் போக்கை நன்கு பறைசாற்றுகின்றது. இக்கூட்டத்தில் கல்வித்துறையில் இருந்து விடுபட்டு போகும் மாணவர்களின் நிலை குறித்து கேட்டறிந்த பிரதமர் வந்திருந்த தலைவர்களுடன் இணைந்து அவற்றை களையும் வழிவகைகள் குறித்து அலசி ஆராய்வதிலும் முனைப்பு காட்டினார். தொடர்ந்து கல்வி பயிலாமல் விடுபட்டு போகும் இந்திய மாணவர்களின் எண்ணிக்கையை குறைக்க டிவேட் கல்வியை ஒரு சிறந்த மாற்றாக பிரதமர் முன்னிலைப்படுத்தினார். அன்வாரின் செயல் இந்திய மக்களின் வளர்ச்சியில் அரசாங்கம் காட்டும் மிகுந்த அக்கறையையும் ஒருபோதும் அவர்கள் நாடு காணும் வளர்ச்சியிலிருந்து விடுபட்டு விடாமல் இருப்பதையும் உறுதி செய்கின்றது என்பதற்கு சான்றாக அமைகிறது என அவரின் சிறப்பு பணிகளுக்கான அதிகாரி சண்முகம் மூக்கன் கூறினார். இந்திய சிறு வணிகர்களுக்கான ஐபாப் திட்டத்தின் கீழ் 60 லட்சம் வெள்ளி ஒதுக்கீடு, டத்தோ ஸ்ரீ ரமணன் அறிவிப்பு. நாட்டிலுள்ள இந்திய சிறு தொழில் வணிகர்களுக்கு உதவும் வகையில் ஐபாப் எனும் புதிய திட்டத்தின் வாயிலாக 60 லட்சம் வெள்ளி ஒதுக்கப்பட்டிருப்பதாக தொழில் முனைவோர் மேம்பாடு கூட்டுறவு துறை அமைச்சர் டத்தோ ஸ்ரீ ஆர் ரமணன் தெரிவித்தார். அமைச்சின் கீழ் இயங்கும் SME காப் வாயிலாக கிட்டத்தட்ட 60 லட்சம் வெள்ளி ஒதுக்கப்படுகிறது. இத்திட்டத்தின் கீழ் 1 லட்சம் வெள்ளி வரை வர்த்தக உதவித்தொகை வழங்கப்படும். இந்நிதியை கொண்டு தங்களின் வர்த்தகத்தை வணிகர்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம் என்று அவர் சொன்னார்.
தங்கள் சிறு தொழிலுக்கு தேவைப்படும் இயந்திரங்கள் உட்பட பொருட்களை வாங்குவதற்கு இந்த நிதியை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த நிதிக்கு விண்ணப்பம் செய்யும் இந்திய நிறுவனங்கள் 60 விழுக்காடு பங்குகளை கொண்டிருக்க வேண்டும். ஆண்டுக்கு 3 லட்சம் வெள்ளி வரை வியாபாரத்தை மேற்கொள்ள வேண்டும். சம்பந்தப்பட்ட நிறுவனம் குறைந்தது 12 மாதங்களுக்கு செயல்பட்டிருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். வணிக பதிவு சான்றிதழ், வர்த்தக இடங்களுக்கான பதிவு, நிறுவன கணக்கறிக்கை, வங்கி கணக்கறிக்கை உட்பட 5 ஆவணங்களை மட்டும் கொண்டு இதற்கு விண்ணப்பம் செய்யலாம். விண்ணப்பம் செய்த அடுத்த 14 நாட்களில் அதற்கான முடிவு தெரிந்துவிடும் என்று கிள்ளானில் நடைபெற்ற இத்திட்டத்தின் அறிமுக நிகழ்ச்சியில் பேசிய டத்தோ ஸ்ரீ ரமணன் கூறினார். 5G network அமலாக்க நிலை தொடர்பில் சீனாவுடன் மலேசியா தொடர்ந்து பேச்சுவார்த்தை. 5G அதிக வேக இணை சேவையின் அமலாக்க நிலை தொடர்பான சவால்கள் குறித்து சீனாவுடன் மலேசியா பேச்சு நடத்துவதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தெரிவித்தார். கடந்த ஜூன் மாதம் புத்ராஜெயாவில் முதன்முறையாக தாம் சந்தித்த சீனாவின் தொழில் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் ஜீன் ஜுவாலோங்குடன் இன்று கலந்துரையாடலை மீண்டும் தொடர்ந்ததாக அவர் சொன்னார். சீனாவிலும் மலேசியாவிலும் 5G network அமலாக்கத்தின் நிலை, எதிர்கொள்ளும் சவால்கள் மற்றும் சில மேம்பாடுகள் அல்லது கண்டுபிடிப்புகள் உள்ளிட்ட பல சிக்கல்களை குறித்து இருதரப்பிலும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. சீனாவில் 5G செயல்படுத்தல் 90 விழுக்காட்டிற்கும் அதிகமான மக்கள் தொகை பகுதிகளை உள்ளடக்கியுள்ளது. மலேசியாவிற்கு குறிப்பாக கிராமப்புறங்களில் இணைப்பை மேம்படுத்தும் முயற்சிகளில் இது ஒரு உதாரணமாக பயன்படுத்தப்படலாம். குறுகிய கால பயணம் மேற்கொண்டு சீனாவுக்கு சென்றிருக்கும் அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் தகவல் தொடர்பு மேம்பாடு சார்ந்த துறையின் வல்லுநர்களுடன் பேச்சு நடத்தியது குறிப்பிடத்தக்கது. தேசிய ஒற்றுமை அடையாளத்தை வளர்க்க அருங்காட்சியகம் முக்கிய பங்காற்றுகிறது. நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் அடையாளத்தை வளர்க்க அருங்காட்சியகம் முக்கிய பங்காற்றுவதாக தேசிய ஒற்றுமைத்துறை துணை அமைச்சர் செனட்டர் சரஸ்வதி கந்தசாமி கூறினார். இந்த அருங்காட்சியகத்தில் தான் பல இன மக்கள் மற்றும் மதத்தை சேர்ந்தவர்கள் மலேசியர்களாக ஒன்று கூட முடிகிறது. இங்குதான் நாட்டின் வரலாறு, வளர்ச்சி மற்றும் பாரம்பரியத்தை காண முடிகிறது. இன்று அருங்காட்சியக இலாக்கா மண்டபத்தில் கருத்தரங்கு நிகழ்ச்சி ஒன்றை தொடக்கி வைத்த அவர் இவ்வாறு பேசினார். அருங்காட்சியகம் மக்களுக்கு நாட்டின் வரலாறுகள் தொடர்பான தகவல்களை எடுத்து சொல்வதில் நவீனமய மற்றும் தொழில்நுட்ப நடைமுறையை கடைபிடிக்க வேண்டும் என்று சரஸ்வதி ஆலோசனை கூறினார்.
Pure life society ஏற்பாட்டில் பெண் வர்த்தகர்களுக்கான மாபெரும் பஜார். B40 பிரிவைச் சேர்ந்த பெண் வர்த்தகர்கள் தங்களின் வணிகத்தை பெருக்கிக் கொள்ள வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் விதமாக பியூர் லைஃப் சொசைட்டி ஏற்பாட்டில் பஜார் நடத்தப்படுகின்றது. வழக்கம் போல நடத்தப்படும் பஜார் போன்று இல்லாமல் வர்த்தகம் வாயிலாக வருமானத்தை ஈட்டி ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு உதவி வரும் பெண்களுக்கான பிரத்யேக நிகழ்ச்சியாக இது அமைகிறது என்று பியூர் லைஃப் சொசைட்டியின் மகளிர் பிரிவு தலைவி பிரேமலதா சண்முகம் கூறினார். வரும் செப்டம்பர் 29ஆம் திகதி ஜலன் கிளாங்லாமாவில் உள்ள சொசைட்டியின் கட்டடத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்பு 4 ஆண்டுகள் இந்நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. தற்போது கோவிட் தொற்றுக்கு பின்னர் 5வது ஆண்டாக இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் துணிகள், உணவுகள், கைவினைப் பொருட்கள், ஆபரணங்கள் உள்ளிட்ட பல பொருட்கள் விற்பனைக்காக வைக்கப்படும். சிறு வணிகத்தில் ஈடுபட்டு வருமானத்தை ஈட்டும் பெண்களுக்கு உதவும் பொருட்டு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சிக்கு மக்கள் தங்களின் குடும்பத்தினருடன் வந்து கலந்து கொண்டு ஆதரவு வழங்கும்படி ஏற்பாட்டுக் குழுவினர் கேட்டுக்கொண்டனர்.
நான் Premalatha Shanmugam, Pure Life Society மகளிர் அணி தலைவி. பியூர் லைஃப் சொசைட்டி விமென்ஸ் விங்லேருந்து உங்ககிட்ட நம்ம இன்றைக்கி ஷேர் பண்ணுறோம். வர 29ஆம் தேதி செப்டம்பர் மாதம் நம்மளோட annual women in business bazaar திருப்பி நம்ம வந்து இந்த வருஷம் பெரிய அளவில் நம்ம செய்கிறோம். ஆஃப்டர் the கோவிட்க்கு முன்னாடி 4 வருஷமாக நம்ம செஞ்சுக்கிட்டு வரோம் to help our women doing small business. கோவிட்டுக்கு அப்புறம் இப்போ தான் நம்ம திருப்பி அதை ரிசியூம் பண்ணுறோம், பெரிய அளவில் செய்கிறோம். இந்த பஜாரில் வந்து நம்ம பெனிஃபிஷரிஸ் ஹோம், அவங்களோட ஃபைனான்ஷியல் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கிற ஹோமில் இருந்து வராங்க, சொந்த பிஸ்னஸ் செய்கிறாங்க. Home catering, own business, arts and craft, பலவிதமான சின்ன சின்ன பிஸ்னஸ் அவங்க செஞ்சுக்கிட்டு வராங்க. இந்த பஜாரில் நம்ம என்ன செய்கிறோம்னா அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுக்குறோம், அவங்களோட ஸ்மால் பிஸ்னஸை வந்து ஷோகேஸ் பண்ணுறதுக்கு. இங்கே வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னு வந்து மக்களுக்கு ஷேர் பண்ணி மக்களோட கலந்து அவங்களும் ஒரு பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிற எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறோம். அண்ட் எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணுன்னு நம்ம எதிர்பார்க்குறோம். இந்த பஜாருக்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் பார்ப்பீங்க, இது வந்து ஓகே தீபாவளி வருது, எங்கேயும் நடக்கிற பஜார்னு நினைப்பீங்க. பட் இது ஒரு வேறு மாதிரியான பஜார். இந்த பஜாரில் வந்து பெரிய பிஸ்னஸ் பீப்புளெலாம் வந்து இங்கே வந்து பிஸ்னஸ் பண்ண மாட்டாங்க. எல்லாருமே அவங்க ஹோம்ல இருந்து அவங்களுக்கு பிடிச்ச ஹாபியை அவங்க செஞ்சு இவ்வளோ நாள் அவங்க வந்து ஹோம்க்கு வந்து இன்கம் சேர்த்துக்கிட்டு இருந்தவங்க இங்கே வந்துட்டு ஒரு சின்ன வாய்ப்பில் அவங்க வந்து அவங்களோட சின்ன பிஸ்னஸை வந்து பெருகிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி காட்ட போகிறாங்க. ஸோ எல்லாரும் வந்து கலந்துக்கணும், குடும்பத்தோடு வந்து கலந்துக்கணும். It's a family day for everybody, for the whole community. கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து ஒரு 30க்கு மேலே ஸ்டால்ஸ் இருக்குது. அதில் வந்து 25 to 30 stalls வந்து நம்ம பெனிஃபிஷரிஸ். அவங்க சேல்ஸ் பண்ணுற ப்ராஃபிட் 100% அவங்களுக்கு தான் போய் சேரும். No cost for the stalls, anything. வென்யூக்கு அவங்க எதுவுமே அவங்க வந்து காஸ்ட் பே பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன ப்ராஃபிட், என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ எல்லாமே 100% அவங்களுக்கு போய் சேரும். ஸோ நீங்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு ஆதரவு கொடுக்கணும். நம்ம எல்லாருக்கும் ஆதரவு கொடுக்கணும். நம்மளோட சேர்ந்து நம்ம முன்னேறத்துக்கு அவங்களும் சேர்த்து நம்ம கை தூக்கி அவங்களையும் நம்ம வந்து முன்னேறுறதுக்கு நம்ம ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறோம்.
என் பேர் தமிழரசி. தஞ்சாவூர் பெயிண்டிங் நிறைய செய்கிறேன். அது எப்படின்னா நிறைய அந்த அந்த பெயிண்டிங் வந்து கொஞ்சம் விலை. ஸோ அதோட ஃப்யூஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு நானே ஒன்று பண்ணி அங்கே உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ எஸ்பெஷலி நீங்கள் இதை பார்த்தீங்கன்னாக்க இது ராதா. அதனால் நிறைய கடமைகள் இருக்குது. அந்த கடமைகளுக்கு என்னோட ஓய்வு நேரத்தில் தான் இந்த மாதிரி பெயிண்டிங்கோட தான் நான் என்னோட நேரங்களை நான் செலவு பண்ணுறேன். அப்புறம் இதுக்காக என் வாழ்நாள் பூராத்தையும் நான் அர்ப்பணிச்சிருக்கேன். ஸோ அந்த அர்ப்பணிப்போட விளைவு தான் இதெல்லாம். விலையும் வந்து ரொம்ப விலை இல்லை. ஸோ இந்த பஜாருக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்து இங்கே வந்து அதை வியாபாரம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த அங்கே வந்து நான் விலையும் குறைவாக தான் கொடுக்குறேன். ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோட ஓவியங்கள் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பஜாருக்கு வாங்க, வந்து உங்கள் ஆதரவை கொடுங்க. பாருங்கள், முதல்ல ரசிங்க, அனுபவிங்க அந்த ஓவியங்களை. அதுக்கு பிறகு வந்து நீங்கள் வாங்குறத வாங்கிக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து காய்கறி வியாபாரம் பண்ணுறேன். இந்த பஜார் அன்னைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான ஆர்கானிக் காய்கறிங்களை வந்து நான் வியாபாரம் பண்ணுவேன். ஸோ அதில் வந்து லைக் தக்காளி பழம், கத்திரிக்காய் இதெல்லாம் வந்து ஃப்ரெஷ் ஆர்கானிக்காக இருக்கும். விலையும் வந்து ரொம்ப மலிவாகவும் உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். கிளாங் வட்டாரத்தில் ஓல்ட் கிளாங் ரோட், பூச்சோங், தாமான் ஸ்ரீ செந்தோசா இந்த மாதிரி உள்ள இடத்துல உள்ள மக்களுங்க எல்லாமே வந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு எதிர்பார்க்குறோம். கண்டிப்பாக வாங்க, வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட காய்கறிங்க வந்து லைக் 2 வெள்ளிலேருந்து ஒன்வர்ட்ஸில் தான் அந்த ப்ரைஸ் இருக்கும். விலை அதிகமாக இருக்காது. தக்காளி பழம்லாம் அந்த அன்னைக்கு வந்து 2 வெள்ளி தான் இருக்கும். கத்திரிக்காய் கிலோ 5 வெள்ளி அந்த மாதிரி தான் வியாபாரம் பண்ணுறோம். ஸோ தயவு செஞ்சு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் உங்கள் உமா. ஸோ மெயினாக என்னை வந்து அக்கா கடைன்னு சொல்லுவாங்க. நான் கடை வச்சுருக்கேன், ஸ்டால் கடை. ஸோ அதை பொறுத்து இந்த பஜாரில் வந்து வர 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பஜார் இருக்குது பியூர் லைஃப் சொசைட்டியில். உங்களுக்காக அந்த அன்றைக்கு நான் கறிமீ வெஜிடேரியனும் மீ rebus வெஜிடேரியனும் வியாபாரம் பண்ண போகிறேன். வாங்க, கண்டிப்பாக எல்லாம் டேஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சுவையாக இருக்கும். ப்ரைஸும் நல்ல ஒரு ப்ரைஸாக இருக்கும்.
ஹாய், வணக்கம். நான் இந்திரா. பியூர் லைஃப் சொசைட்டிக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஏன்னா இவங்க வந்து எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்டால், என்ன ஸ்டால் கேட்டிங்கன்னா burger stall, vegetarian burger stall. So நானும் உமா போல் ஒரு ஸ்டால் கிடச்சி சைவ பர்கர். இது வரைக்கும் நீங்கள் வெளியெல்லாம் அசைவ பர்கர் சாப்பிட்ருப்பீங்க. கண்டிப்பாக வந்து ருசி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப ஸ்பெஷலாக ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும் இந்த பர்கர். ஸோ வந்து நீங்களும் நல்லா இந்த வட்டார மக்கள் எல்லாரும் வந்து நல்லா ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்கள் வரவேற்பை ரொம்ப பெருசாக எதிர்பார்க்குறோம். எல்லாரும் வந்து நல்ல ஒரு ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.
இதோட கலந்து நம்மளுக்கு ஸ்டேஜ் பெர்ஃபார்மன்ஸும் இருக்குது, பூட் கேம்ப் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, சிங்கிங் இருக்குது, டோல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது, நல்ல ஆட்டத்தோட பாட்டு பெர்ஃபார்மன்ஸும் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இதோட தவிர்த்து லக்கி ட்ரா, உங்களுக்காக லக்கி ட்ராவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்மளோட என்ஜாய் பண்ணுங்க.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.